வணக்கம் நண்பர்களே. பல வீடியோக்கள்ல நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணேன். அதாவது வட ஆப்பிரிக்க நாடுகளான நிஜர், மாலி, புர்கினா ஃபசோ இந்த மூணையும் குறிப்பா பல விஷயங்களை நான் எடுத்து வச்சிருக்கேன். அதை பத்தி உங்க கூட ஷேர் பண்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இது எதனால அப்படின்னாக்க, சமீப காலத்துல இப்ப இந்த மூன்று நாடுகள் வந்து மிகப்பெரிய விவாத பொருளா ஆயிருக்கு. அதை பத்தி வந்து பிரெஞ்சு அதிபரனுடைய நிலைப்பாடு, அதுக்கப்புறம் அவர் வந்து இத்தாலி நாட்டையும் இத்தாலி அதிபரையும் அவங்க மேல வச்ச சில வேண்டாத விமர்சனங்கள், அதுக்கு வந்து இத்தாலியின் அதிபர் ஜார்ஜியா மெலோனி கொடுத்த பதிலடி, அதெல்லாம் ஒரு வீடியோலையும் பார்த்திருக்கோம். சரி, இந்த நிஜர், தென் அதுக்கப்புறம் மாலி, அதுக்கப்புறம் புர்கினா ஃபசோ, இந்த மூன்று நாடுகள்ல அப்படி என்ன குறிப்பா நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா பல விஷயங்கள் நடந்திருக்கு. மிக குறிப்பா அந்த நாட்டுகள்ல வந்து பல சதி திட்டங்கள் மூலமா இருக்கிற அரச பிரசிடென்டோ பிரைம் மினிஸ்டரோ அவங்க எல்லாரையும் வெளியில தள்ளிட்டு இந்த கூ அப்படின்னு சொல்றாங்களா, அது நடந்து மிலிட்டரி ஆட்சி வந்திருக்கு அங்க. ஓகே, அது ஒரு பாயிண்ட். அதன் மூலமா என்ன ஆயிருக்கு அப்படின்னா மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்பட்டது வந்து அமெரிக்காவும் பிரான்சும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்க வெளியேற்றப்பட்டிருக்காங்க பல விதத்துல. எதனால யாரு வேற யாரு உள்ள வந்திருக்காங்க பாத்தீங்கன்னாக்கா, ரஷ்யா மிகப்பெரிய உள்ள வந்திருக்கு, சைனா ஓரளவுக்கு உள்ள வந்திருக்காங்க. இந்தியாவினுடைய ரோல் அதுல என்னவாக இருக்கும் அப்படிங்கறதெல்லாம் பார்க்க முன்னாடி இதை நான் வந்து என்ன பண்ணலாம்னு இருக்கேன்னா ஒரு மூணு பாகமா பிரிச்சிடுறேன் நான். இந்த மூன்று நாடு தவிர மற்ற மற்ற சில ஆப்பிரிக்க நாடுகள்ல எல்லாமும் மிக மிக முக்கியமான ஒரு பேசு பொருளாகவும் விவாதத்துக்கு உள்ளாகவும், அதாவது கவலை அளிக்கக்கூடிய விதமாகவும் இருக்கக்கூடியது என்ன அப்படின்னா ஆட்கடத்தல், அதாவது ஹியூமன் டிராபிகிங் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அது முதல்ல அந்த ஹியூமன் டிராபிகிங்கை பத்தி பார்த்துட்டு அதுக்கு அடுத்ததா மிகப்பெரிய ஆபத்தான ஒரு விஷயம் என்ன, எதனால இந்த நாடுகள் இப்படி இருக்கு, அதனால உலக நாடுகளை இன்க்ளூடிங் இந்தியாவோ ஈவன் இந்தியா தவிர குறிப்பா தமிழ்நாட்டுல அந்த போத கலாச்சாரம் வந்தது, அதுல இருக்கிற இந்த ட்ரக் டிராபிகிங் அதை ரெண்டாவது பார்ட்டாகவும், கடைசியா மூணாவதுல நைஜர், மாலி, புர்கினா ஃபசோ இந்த மூணு நாட்டுலயும் இந்தியாவினுடைய நிலைப்பாடு என்ன, என்னென்ன விதத்துல எல்லாம் இந்தியாவுக்கு வந்து அது சாதகமா இருக்க போகுது அப்படிங்கிறதையும், ரஷ்யா அங்க உள்ள வரதுனால இந்தியாவுக்கு என்ன நன்மைகள் அதையும் பார்த்துட்டு கடைசியா அடுத்த வீடியோ, அதாவது நான்காவது பாகமா ஆப்பிரிக்க கண்ட்ரிகள்ல இருந்து நாடுகள்ல இருந்து விரட்டி அடிக்கப்படுகிறார்கள், அதுக்கு பதிலா இந்தியர்கள் அங்க போய் சில பிசினஸ் கம்பெனி எல்லாம் ஆரம்பிக்கிறாங்க, அதையும் நம்ம குறிப்பா பார்த்து நாலாவது பாகமா அதை பார்த்தோம்னா ரொம்ப அருமையா இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு நம்பிக்கை.
சைனாவை.
அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். முதல்ல இந்த ஹியூமன் டிராபிகிங் பத்தி பார்த்தோம்னாக்கா எங்க இருந்து ஆரம்பிக்கிறது அப்படின்னு தெரியாத இருக்கும். அதாவது எப்படி சொல்லலாம் அப்படின்னா, டியூஸ்டே ரெய்டானோ டியூஸ்டே ரெய்டானோ அப்படின்னு ஒரு லேடி, இவங்க வந்து global initiative against transnational organisation அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்கு, அதுல ஒரு டைரக்டர் மாதிரி இருக்காங்க. அவங்களுடைய பல செய்திகள் அவங்க அனலைஸ் பண்ணி ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்சது. அதை தவிர வாஷிங்டன் போஸ்ட், அதுல இவங்களுடைய இன்டர்வியூ இருக்கு. அதை தவிர பல வெளிநாட்டு ஊடகங்கள், நியூயார்க் டைம்ஸோ இல்லை வேற எதுவோ மாதிரி, ஓகே ஃபாக்ஸ் நியூஸ், இந்த மாதிரி நிறைய நியூஸ் தளங்கள் இருக்கு. அதுல இருந்து நான் எடுத்தது. குறிப்பா இவங்களை எதுக்காக சொல்றேன்னா, இவங்க தான் அதை பத்தி நிறைய விஷயங்கள், அந்த ஹியூமன் டிராபிக்கிங்கை பத்தி நிறைய விஷயங்களை யாரு சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா இந்த டியூஸ்டே ரெட்டியானோ தான் சொல்லியிருக்காங்க. அவங்க அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்கா, ஹியூமன் டிராபிக்கிங் வந்து ஒர்ஸ்ட் ஆப்பிரிக்கால நடக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட். எதனால நடக்குது அப்படிங்கிறது, எந்தெந்த மாதிரிலாம் நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் அவங்க நிறைய விவரிச்சிருக்காங்க. அதை அப்படியே வாஷிங்டன் போஸ்ட்ல போட்டிருக்காங்க. அதை வந்து அது பல பத்திரிகைகளையும் வந்திருக்கு. அதை பத்தி எல்லாமே எப்படி ஆரம்பிக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, லிபியா நாடு, அதாவது இது வந்து எங்க நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா வட ஆப்பிரிக்க நாட்டுல, நார்த் african கண்ட்ரீஸ்ல தான் இது குறிப்பா. இந்த நான் சொன்ன மூணு கண்ட்ரி இருக்குல்ல, அதாவது இது வந்து அட்லாண்டிக் ஓஷன்ல இருந்து இந்த பக்கம் நீங்க அந்த ஆப்பிரிக்க நாட்டினுடைய வரைபடத்தை பாத்தீங்கன்னா இந்த பக்கம் left hand side Atlantic Ocean, right side வந்து அரேபியன் சீ இருக்கும். அந்த என்டையர் ஸ்ட்ரெச். அதுக்கு மேல வந்து சஹாரா பாலைவனம் இருக்கு. இந்த சஹாரா பாலைவனத்துக்கு மேல வந்து லிபியா போன்ற நாடுகள் இருக்கு. லிபியா தான் முக்கியமான நாடு. லிபியா, துனிஷியா, இந்த மாதிரி நாடுகள்லாம் முக்கியமான நாடு. அந்த லிபியால வந்து ஒருத்தர் இருந்தாரு, மம்மார் கடாஃபி அப்படின்னு. அவரை வந்து ஏதோ ஒரு காரணத்துல, லிபியால எக்கச்சக்கமா எண்ணெய் வளம் இருக்கு, எக்கச்சக்கமா எண்ணெய் வளம். அந்த ஏதோ ஒரு காரணத்தினால america வந்து அவர் வந்து சர்வாதிகாரி, நாட்டை குடிச்சவர் பண்றாரு, அது பண்றாரு, இது பண்றாருன்னு சொல்லிட்டு அவரை போட்டார். ஆக்சுவலா அவர் வந்து முன்னாடியே வந்து இந்த பெட்ரோ டாலருக்கு எகென்ஸ்டா அதை ஒழிச்சு கட்டணுங்கிறதுக்காகத்தான் அவர் ஸ்டெப் ஏதோ எடுத்தாரு. அதை வந்து டக்குன்னு சிஐஏ போன் டீப் ஸ்டேட் எல்லாம் கண்டுபிடிச்சு அவரை தீர்த்து கட்டிட்டாங்க. அதுல இருந்து ஆரம்பிச்சதுதான் பிரச்சனை. என்ன மாதிரி பிரச்சனைனா, அந்த நாட்டுல வந்து ஒரு சரியான அரசு கிடையாது, பாதுகாப்பு கிடையாது, டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ் கிடையாது, போலீஸ் வந்து ஏனோ தானோன்னு இருப்பாங்க. இதனால என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த லிபியா வந்து நீங்க அதனுடைய வட பகுதியை பாத்தீங்கன்னா, எல்லையை பாத்தீங்கன்னா, அது மெடிட்ரேனியன் சீயோட ஒட்டி இருக்கும். அதுதான் மெடிட்ரேனியன் சீ தான் அவங்களுடைய எல்லை, லிபியா நாட்டினுடைய எல்லை. அதனால அந்த இடத்துல இருக்கிற சில துறைமுகங்கள் மாதிரி, அது எல்லாமே ஒன்றும் பெரிய அப்படியே மிகப்பெரிய அளவுல கட்டுமானம் செய்யப்பட்ட துறைமுகங்கள்னு கிடையாது. அந்த இடத்துல என்ன பண்ணிருக்காங்கன்னா அதுதான் வழி. ஏன்னா மெடிட்ரேனியன் சீக்கு மேல நீங்க பாத்தீங்கன்னா இத்தாலி அப்படியே தொங்கிக்கிட்டு இருக்கும், இந்த பக்கம் கிரீஸ் இருக்கும், அந்த பக்கம் வந்து நிறைய நாடுகள் இருக்கும். அப்படியே கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் லெஃப்ட் தள்ளி போட்டீங்கன்னாக்கா ஸ்பெயின், பிரான்ஸ் எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. அந்த இடம் தான் இவங்களுக்கு முக்கியம். இப்ப வந்து இந்த நிஜர்ல வந்து ஒரு இடம் முக்கியமான இடமா எது பேசப்படுது, அதாவது இந்த ஹியூமன் டிராபிக் ஆள் கடத்தலுக்கு எது முக்கியமா பேசுனா அகடேஸ் அப்படிங்கிற இடம் தான் முக்கியமா பேசப்படுது. நம்ம இப்ப என்ன பண்ணலாம்னா, இதுக்கு நிறைய ஏஜென்ட் இருக்காங்க. ஒரு ஏஜென்ட்டை வந்து குறிப்பா ஒரு எக்ஸாம்பிள் மாதிரி எடுத்துக்கிட்டு அனலைஸ் பண்ணிட்டு நம்ம ஃபர்தரா இதை பார்க்கலாம். இந்த அகடேஸ்ல வந்து ஒரு மிஸ்டர் எக்ஸ்னு ஒருத்தர் வச்சுக்குவாங்க. ஆக்சுவலா வாஷிங்டன் போஸ்ட்ல வந்து அவருடைய பேர் எல்லாமே போட்டிருக்காங்க, நம்ம எடுக்க வேண்டாம் அதெல்லாம் வந்து, ஏன்னா வாஷிங்டன் போஸ்டுடைய நிலை வேற, நம்ம நிலைமை வேற. அதனால அந்த ஒரு மிஸ்டர் எக்ஸை வந்து என்ன பண்றாங்கன்னா, அவர் வந்து இந்த ஏஜென்ட். அவர் ஆக்சுவலா வந்து ஃப்ரண்ட்ல, அதாவது தன்னுடைய வீடு, அதுக்கு முன்னாடி வந்து ஒரு கடை, அது ஒரு மளிகை கடை மாதிரி வச்சிருக்காரு. அது வெறும் ஃப்ரண்டல் அப்படின்னு தான் சொல்றாங்க. அதுக்கு பின்னாடி பல விஷயங்கள், திரைமறைவு வேலைகள்ல வந்து எது முக்கியமா நடக்குது அப்படின்னாக்கா ஆள் கடத்தல் நடக்குது, அப்புறம் ட்ரக் இருக்கு, அதுக்கப்புறம் ஆள்கடத்தல்ல கொண்டு போய் இதுல ஈடுபடுத்துறது, பாலியல் தொழில்களை பெண்களை ஈடுபடுத்துறது, அதுவும் அவர் அவர் தான் அதுக்கு மூல காரணம். ஏன்னா கடத்தி கொண்டு போறது அவர் தானே. அவரு அந்த மாதிரி வேலைகள்லாம் திரைமறை வேலைகள் நிறைய, தகாத வேலைகள் நிறைய செஞ்சுக்கிட்டு இருக்காரு மிஸ்டர் எக்ஸ். இப்போ அவர் என்ன பண்ணுவாருன்னா, அவர்கிட்ட ஒரு நாலஞ்சு ஃபோன் இருக்கும். அதுல ஒரு கட் ஃபோன்ல மட்டும் அவர் வந்து ஏஜென்ட் சப் ஏஜென்ட்டுக்கெல்லாம் கொடுத்துருப்பாரு. அந்த ஃபோன்ல வந்து வந்துடும் மெசேஜ், இவங்க வராங்க அப்படின்னு. சரி, அவர் எவ்வளோ சார்ஜ் பண்றாரு ஒரு ஆளுக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு டாலர்ல இருந்து மூவாயிரம் டாலர் சார்ஜ் பண்றாரு ஒரு ஆளுக்கு. பாத்துக்கோங்க, இன்டூ எண்பத்தி மூணு அப்படி மல்டிப்ளை பண்ணி பாத்துக்கோங்க. ஸோ இதை வந்து என்ன பண்றாங்கன்னா, சில ஆப்பிரிக்கால இருந்து இருக்கிறவங்க இந்த நாடுகள் எல்லாமே, அதாவது வட ஆப்பிரிக்க நாடுகள் எல்லாமே வந்து இஸ்லாமியர்கள் அதிகமாக வாழக்கூடிய நாடு தான் மோஸ்ட். எல் அந்த நாடுகளுமே இஸ்லாமிக் நாடுகளாக அறிவிக்கப்பட்டது தான் எல்லாமே. அதுல வந்து நம்ம நிறைய பார்க்குறோம் அந்த மாதிரி. சரி, இதுல வந்து என்ன என்னன்னாக்க இவர்கிட்ட வந்து முதல்ல கான்டாக்ட் பண்ணுவாங்க. இவர் என்ன பண்ணுவாருன்னா, முதல்ல ஒரு கூட்டத்தை சேர்ப்பார். ஒரு ஐம்பது பேர் அறுபது பேர் அந்த மாதிரி ஒரு கூட்டத்தை சேர்த்து அவங்கள வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் அந்த ஐம்பது பேர் சேர்ற வரைக்கும் ஒரு மூணு நாலு நாள் ஆகும். அவங்க சேர்ற வரைக்கும் என்ன பண்ணுவாங்கன்னா, வெறும் ஒரு ஷெட்டு மாதிரி, அதாவது மாட்டு கொட்டாயின்னு நம்ம இங்க சொல்றோம்ல அந்த மாதிரி இருக்குமா. அங்கதான் படுக்கை வைப்பாரு. ஏதோ பேருக்கு ஒரு சாப்பாடு, இது ஒரு தண்ணி எல்லாம் எதுவுமே அவங்களே செலவு பண்ணி வாங்கி காசு கொடுத்து வாங்கி தான் சாப்பிடணும். தண்ணி முத கொண்டு அங்க கஷ்டம். இந்த நிஜர்ல ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட அறுபது சதவீதம் வந்து பாலைவனம். அதுல வந்து இந்த அகடேஸ் இருக்கு இல்லையா, அங்கிருந்து தான் லிபியாவுடைய இது வந்து ரொம்ப பக்கம். ஆனா லிபியா போறதுக்கு அக அகடேஸ்ல இருந்து லிபியாவுக்கு நடுவுல வந்து சஹாரா பாலைவனம். அந்த சஹாரா பாலைவனத்தை கடக்கிறதுக்கு உங்களுக்கு குறைந்தபட்சம் மூணு நாள் ஆகும். அந்த சஹாரா பாலைவனம் வந்து என்ன அப்படின்னா திக்கு தெரியாத காடுங்கிற மாதிரி. அதுல கரெக்டா அந்த ரூட்டை கண்டுபிடிச்சு லிபியாவுடைய பார்டர் போயிட்டு அது உள்ள போயிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அங்க லிபியா போலீஸ்க்கு வந்து அது ஒரு ட்ரக்குக்கு வந்து இவர் தன்னுடைய பிக்கப் வேன் மாதிரி இருக்கும், ஒரு சின்ன ட்ரக் மாதிரி இருக்கும். அதுல வந்து மாட்டை அடைக்கிற மாதிரி ஏத்தி எல்லாத்தையும் அடைச்சிருவாங்க. மூணு நாள் சும்மா கொஞ்சோண்டு தண்ணி ஒரு நாலஞ்சு கேன் வச்சிருப்பாங்க, அது குடிச்சா குடிச்சதுதான். இந்த சஹாரா பாலைவனத்துல இவங்க போ கடக்கும் போது என்னென்னலாம் ஆபத்துகள் நிறைந்ததுன்னு பாருங்க. ஒண்ணு வந்து வண்டி ரிப்பேர் ஆகி நின்னுடலாம். அதுக்கப்புறம் அங்க ரிப்பேர் பண்றதுக்குலாம் யாரும் ஆள்லாம் கிடையாது. ஏன்னா அது மிகப்பெரிய உலகத்தின் மிகப்பெரிய பாலைவனம் தான் அந்த சஹாரா பாலைவனம். அது வண்டி நின்னு போச்சுன்னா நின்னது நின்னதுதான். அடுத்ததா என்ன பாக்குறோம்னாக்கா அங்க வந்து கொள்ளையர்கள் வருவாங்க. எப்படி சீ பைரேட்ஸோ அது மாதிரி டெசர்ட் பைரேட்ஸ், அந்த கொள்ளையர்கள்னால தாக்கப்படலாம், எழுதலாம். மூணாவது வந்து அந்த வெயில், பயங்கர வெயிலா இருக்கும். நூத்தி இருபது டிகிரி ஃபேரன் ஹீட்ல இருக்குன்றாங்க. அதெல்லாம் ரொம்ப இது. நம்ம இங்கெல்லாம் வந்து நூத்தி அஞ்சு நூத்தி ஆறு வந்தாலே இங்க திகணத்தம் போடுறாங்க. நூத்தி இருபதுனாக்கா அப்படியே ரோஸ்ட் ஆகி அதுலயே பாதி பேர் இறந்துருவாங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னன்னாக்கா ரெய்டு வரலாம். இந்த போலீஸ் இல்ல செக்யூரிட்டி கார்டு மிலிட்ரி அவங்க ரெய்டு வந்தாங்கன்னா அவங்க பிடிச்சிட்டு போனாலும் போயிடுவாங்க. இது எல்லாம் தாண்டி இத்தனை விஷயங்களும் தாண்டி மூணு நாள் அந்த சஹாரா பாலைவனத்தை கடந்து அவங்க லிபியாவோட பார்டர் போயிட்டாக்க ஒரு ட்ரக்குக்கு வந்து இருநூத்தி ஐம்பது டாலர்ல இருந்து முந்நூறு டாலர் வந்து போலீஸ்க்கு கொடுத்துட்டோம்னா அவர் உங்களை விட்டுருவாரு. அங்க இருந்து நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னா நேரா வந்து இதுக்கு போயிடுவீங்க, அந்த போர்ட்டுக்கு போயிடுவீங்க, கடல் மெடிட்ரேனியன் சி பார்டருக்கு போயிட்டீங்கன்னா அங்க வந்து ரெடியா என்ன பண்ணிருப்பாங்க, ஏற்கனவே வச்சிருப்பாங்க. எல்லாம் மகா மோசமான கேவலமான மட்டமான போட்டோ இல்ல படகோ இல்ல சின்ன சின்ன கப்பல்களோ இருக்கும். அதுலலாம் வந்து ஐம்பது பேர் போகக்கூடிய கப்பல்கள்ல வந்து முந்நூறு நானூறு பேரை ஏத்துவாங்க. அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா செயலாகி அந்த மெடிட்ரேனியன் சீயை கடந்து வந்து இத்தாலிக்கு போகும். அப்படியே அங்கே உடனே இறங்கிடுவாங்க. அவங்க அங்கேருந்து அப்படியே அவங்க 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 இடத்துக்கு போய்க்க வேண்டியதுதான். அங்க யாராவது இருந்து கான்டாக்ட் இருந்ததுன்னா இவங்களுக்கு ஒன்றும் வாழறதுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இல்லைன்னா அகதிகளா அந்த அகதிகள் முகாம்ல போட்டுருவாங்க. என்ன காரணம் இது அப்படிங்கிறதுக்கு டியூஸ்டே ரெட்டியானோ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, யூரோப்பினுடைய அகதிகள் பாலிசி தான் ஒரு காரணம் ஒண்ணு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததா என்ன சொல்றாங்கன்னாக்கா, இந்த ஃபேஸ்புக்கு இந்த மாதிரி சமூக வலைதளங்கள்லாம் இருக்குல்ல, அதுல வந்து ஏற்கனவே இங்க இருந்து அகதிகளா போன ஆப்பிரிக்கர்கள் வந்து ஒரு சொகுசான வாழ்க்கை வாழற மாதிரியும், ஒரு ரெஸ்டாரண்ட்ல உட்காந்து பியர் சாப்பிட்ற மாதிரி இந்த மாதிரி பல போஸ்ட் எல்லாம் பார்த்து இங்க இருக்கிறவங்களுக்கும் அந்த ஆசைகள் தூண்டப்படுகிறது அப்படின்னு அவங்களும் வந்து எப்படியாவது நம்ம யூரோப் போயிட்டோம்னா நல்லா ஹாப்பியான ஒரு நிம்மதியான வாழ்க்கை, ஜாலியான வாழ்க்கை வாழலாம் அப்படிங்கிற ஆசையை தூண்டி விடுறதா அந்த இது இருக்கு. அதனால பல பேர் தூண்டி விடாங்க. கிட்டத்தட்ட அவங்க சொல்றது என்னன்னா எழுபது சதவீத பேர் அதனால தூண்டப்படுறாங்க அப்படின்னா, இதுக்கு நடுவுல அந்த எழுபது சதவீதத்திலுமே நிறைய பேர் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, தன்னுடைய நாட்டுல இருக்கிற சட்ட திட்டங்கள், மதம் சார்ந்த சட்ட திட்டங்கள் கடுமையா இருக்கு, அதனால வந்து உந்தப்பட்டு வெளியே போயிடணும், எப்படியாவது எஸ்கேப் அப்படிங்கிற மாதிரி போகணுங்கிற எதிர்பார்க்கிறாங்கன்னு அந்த மேடம் ரெட்டியானோ மேடம் சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வந்து வாஷிங்டன் போஸ்ட்ல நான் படித்தேன். அதை அதை தவிர ரெண்டு மூணு இது தளத்துலையும் பல நியூஸ்களை கேதர் பண்ணி படித்தேன். அதனால தான் சொன்னேன், இது ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக நிறைய விஷயங்கள் இருக்குது. இது ஒன்று ரெண்டு விஷயமா இருந்தால் டக்குன்னு ஒரு வீடியோ போட்டுலாம், நிறைய விஷயங்கள் இருக்குங்கிறதுனால. ஸோ இது மாதிரி இதுல வந்து நீங்க பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உந்துதல்ல வந்து பணம் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு டாலர் மூவாயிரம் டாலர் ஏஜென்ட்டுக்கு இந்த மாதிரி மிஸ்டர் எக்ஸுக்கு கொடுத்து அவங்க போ போறாங்க அப்படின்னாக்கா, அதுவும் ஆபத்து நிறைஞ்சது மிக மிக. இங்க இருந்து போகும்போதே உங்களுக்கு வந்து அந்த அகடேஸ்க்கு போறதுக்கே உங்களுக்கு வந்து பல செலவுகள் இருக்கும், அதுலயும் ஆபத்து நிறைஞ்சதுதான். ஏன்னா அங்க வந்து சட்டமோ ஒழுங்கோ எதுவுமே கிடையாது, எல்லாமே தடி எடுத்தவன் தண்டல்காரங்கிற மாதிரி எல்லாமே மிக மிக மோசமான நிலைமையில இருக்கிற இடங்கள் இந்த மூன்று நாடுகளும் சரி, ஈவன் நைஜீரியாலையும் இப்ப ரொம்ப பிரச்சனை எல்லாம் வந்துட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் வட அமெரிக்க ஆப்பிரிக்க நாடுகள் எல்லாத்துலயுமே சட்டம் ஒழுங்கு சீர்கேடுங்கிறது மிக மிக மோசமான நிலைமையில தான் இருக்குன்னு தெரியுது. அவ்வளவு ஆபத்துகள். அதுக்கப்புறம் சஹாரால சந்திக்கக்கூடிய ஆபத்துகள், அதுக்கப்புறம் அந்த போட்ல போறாங்கல்ல, அதுலயே என்ன சொல்றாங்கன்னா பல்லாயிரக்கணக்கான பேர் வந்து அந்த போட் அப்படியே கவிழ்ந்து விழுந்து தண்ணியில மூழ்கி நிறைய பேர் இறந்துருக்காங்க அப்படிங்கிறாங்க. யாருமே கடைசி இடத்துக்கு இத்தாலிக்கோ இல்ல ஐரோப்பிய மற்ற நாடுகளுக்கோ போனதா ரொம்ப சொற்ப பேர் தான் வராங்கன்னா. ஆனா அந்த சொற்ப பேரையே என்ன சொல்றாருன்னா, இது பாருங்களேன், இவர் வந்து Italian foreign minister Paolo Gentiloni அவர் என்ன சொல்றாருன்னா, கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர் வந்திருக்காங்களா இந்த போன இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மட்டும், இன்னும் வந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்றாரு. ஒரு எவ்வளவோ பேர் டெசர்ட்ல இறந்திருக்காங்க, கடல்ல இறந்து மெடிடரேனியன் கடல்ல இறந்துருக்காங்க, அதையும் மீறி வந்தவங்களே ஒரு லட்சம் பேர்னா அப்ப எவ்வளவு பேர் போயிருப்பாங்க அப்படின்னு பாருங்க. அது ஒரு பாயிண்ட். அப்பதான் அவர் என்ன சொல்றாரு, இத்தனை பேர் ஆபத்து நிறைஞ்சு உயிரை இழந்திருந்தாலும் ஒரு லட்சம் பேர் வந்திருக்காங்கன்னா அந்த மிஸ்டர் எக்ஸுக்கு எவ்வளவு வருமானம் இருந்திருக்குன்னு பாருங்க. அவர் மாதிரி நிறைய ஏஜென்ட் இருக்காங்க. இதுல சில பேர் வந்து ரொம்ப தேர்ந்தெடுத்த திறமையானவர்கள் அப்படின்னு அவங்கள வேற சொல்லிக்கிறாங்க. எங்கிட்ட பணம் கொடுத்தனா கண்டிப்பா உனக்கு உண்டுப்பா, உன்னை கொண்டு போய் யூரோப்ல சேர்த்துருவேன் அப்படிங்கிற மாதிரி அஷூரன்ஸ். அதுல வந்து அவங்களுக்குள்ள காம்படிஷன், அதுல வந்து யாரு பெஸ்ட் அப்படிங்கறதெல்லாம். இவருக்கு வந்து இந்த மிஸ்டர் எக்ஸுக்கு வந்து சஹாரா பாலைவனத்துல எப்படி வளைவு நெளிஞ்சு போகணும், எப்படி லிபியாவுடைய பார்டருக்கு போகணும், அங்கிருந்து எப்படி ஃபர்தரா மெடிட்ரேனியன் சி பார்டருக்கு போகணும், அந்த கப்பல்ல கொண்டு போய் மக்களை சேர்த்து அவங்களுடைய பேரம் பேசி அவங்களுக்கு பணம் கொடுத்து அதை எப்படி கொண்டு போய் சேர்க்கணும், எல்லாம் அத்துப்படியா அவருக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி வாஷிங்டன் போஸ்ட்ல சொல்லியிருக்கு. ஜென்டிலோனி வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னாக்கா, ஒரு லட்சம் பேர் வந்திருக்காங்க அப்படின்னாக்கா நீங்க பாருங்க, அந்த காலத்துல, அதாவது மிகப்பெரிய ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் ஸ்லேவ் ட்ரேட் அப்படின்னு இருந்தது, அமெரிக்காலே இருந்தது. அதை ஒழிச்சவர் தான் அப்ரஹாம் லிங்கன். அமெரிக்கால ஸ்லேவ் ட்ரேடை ஒழிச்சு எல்லாரையும் இது பண்ணது அப்ரஹாம் லிங்கன், ரொம்ப ஃபேமஸ், அதை சொல்லுவாங்க. அதை இப்ப இவர் என்ன சொல்றாருன்னா, இவங்கெல்லாம் twenty first century slave traders அப்படிங்கிறாங்க. ஹியூமன் டிராபிகிங்க வந்து ஸ்லேவ்ஸ் தான் இங்க இங்க இருந்து அங்க கொண்டு போய் தள்ளுறது வந்து வேற என்ன அப்படிங்கிறார். இது மட்டும் இல்லாம பல நாடுகள்ல பேரண்ட்ஸே தன்னுடைய பெண்களை டசன் கணக்குல வராங்க அப்படிங்கிறாரு. இந்த வாஷிங்டன் போஸ்ட் நிருபர் அங்க போயிருந்த போது அவர் சொல்றாரு, என் கண்ணால நான் பார்த்தேன், டசன் கணக்குல வந்து பெண்கள் வந்து எல்லாம் வந்து பதிமூணு வயசுல இருந்து இருபது வயசுக்குள்ள இருக்கிற பெண்கள், அது தவிர கொஞ்சம் லேடிஸும் வராங்க. அவங்க எல்லாரையும் கொண்டு வந்து இதே மாதிரி கொண்டு போய் கடத்தி கொண்டு போய் விடுறாங்க. அவங்கள வந்து அவங்கள எல்லாருமே நைன்டி நைன் பர்சன்ட் அவங்க வந்து பாலியல் தொழில்ல யூரோப் ஃபுல்லும் வச்சிருக்காங்க அப்படிங்கிறாங்க. அதாவது நைஜீரியால இருந்து மற்ற நாடுகள்ல இருந்து கருப்பின மக்கள் அப்படின்னு அந்த லேடிஸ் எல்லாருமே வந்து பாலியல் தொழில்ல தள்ளப்படுறாங்க, ரொம்ப மோசமான ஒரு நிலைமை அப்படின்னு ஒரு இது பயங்கர human right violation, human trafficking அப்படின்னு அந்த நிருபர் சொல்றாரு. அதுல அந்த மாதிரி பார்க்கும்போது என்ன பண்றாங்கன்னா, இதை வந்து ஒழிக்க முடியுமா, செய்ய முடியுமா அப்படின்னு பல பேர் வந்து இது பண்ணிட்டாங்க. அதாவது ஆப்பிரிக்கால இருக்கக்கூடிய ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறவங்களோ யூரோப்ல இருக்கிறவங்களோ எல்லாரும் பல விதமான முயற்சிகளை செஞ்சு பார்த்துட்டாங்க. ஆனா இது வந்து மல்டி பில்லியன் டாலர் பிசினஸ், அதனால லேஸ்ல ஒழிக்க முடியலங்கிறது number one. Multi billion dollar business அப்படிங்கிற பிசினஸ்னே சொல்றாங்க. இதை ஒரு பெரிய மிகப்பெரிய வியாபாரம். அதனால என்ன ஆகுது அப்படின்னாக்க, இந்த மல்டி பில்லியன் டாலரா இருக்கிறதுனால ரொம்ப ஈஸியா வந்து கரப்ஷன் வந்து உள்ள புகுந்து எந்த நடவடிக்கை எடுத்தாலும் அது உடனே ஒரு ஒரு நாலு நாள் அஞ்சு நாள்ல வந்து அது அப்படியே ஃபிசில் அவுட் ஆயிடுது, அது அப்படியே இத்து போயிடுது, எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாது. ஏன்னா எல்லாரும் வந்து கரப்ஷன். ஆப்பிரிக்கால வட ஆப்பிரிக்கால வந்து கரப்ஷன், இந்த இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ், அதாவது ஹியூமன் டிராபிகிங், ட்ரக் டிராபிகிங் எல்லாம் சர்வசாதாரணமா நடக்குது. ஹியூமன் லைஃப் வந்து ஒர்ஸ்ட், மிக மிக ஏழ்மையான நாடுகள். ஆனால் மிக மிக அதிக அளவுல வளங்கள் உள்ள நாடுகள். கோல்டுல இருந்து யுரேனியம்ல இருந்து ஆயில்ல இருந்து எல்லாம் இருக்கு. ஆனா நாடு குட்டிச்சோரா போறதுக்கு காரணம் வந்து ஆட்சியாளர். நான் வந்து இங்க யாரையும் குறை சொல்ல விரும்பல, இங்கேயும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம் எந்தெந்த மாதிரி எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணமா நம்ம எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஆப்பிரிக்க நாடு அழிஞ்சுக்கிட்டு வருது, வேற யார் யாரோ வந்து லூட் பண்ணிட்டு போறாங்க அப்படிங்கிறதா. இப்ப வந்து கொஞ்சம் கொஞ்சமா அந்த மிலிட்டரி ஆட்சி வந்து கொஞ்சம் ட்ரை பண்றாங்க அப்படிங்கிறதையும் அதுல சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி வந்து நம்ம பாக்குறோம். ஸோ முதல்ல வந்து இந்த ஆள்கடத்தலை பத்தி தான் நம்ம மெயினா பார்த்திருக்கோம். அதாவது ஹியூமன் டிராபிகிங்கை பத்தி இந்த மூன்று நாடுகள்ல மட்டுமல்லாம பக்கத்துல இருக்கிற மற்ற நாடுகள்ல இருந்தும் பெண்கள் கடத்தப்படுகிறார்கள், ஆண்கள் கடத்தப்படுகிறார்கள். சரி, இவங்க அங்க போய் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, அவங்க மதம் சார்ந்த கோட்பாடுகளை முன்னெடுத்து அதற்கான பல வழிமுறைகளை இது எடுத்து அங்கேயும் வந்து ஒழுங்கா இல்லாம அராஜகமும் அட்டூழியமும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அதை நிறைய இதுல பார்த்திருக்கோம். இப்ப அதனாலதான் வந்து யூரோப் முழுவதுமாகவே என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த ரெஃப்யூஜிஸ் வர்றதை வந்து தடுக்கணும், இதை வந்து முழுமையாக தடுக்க வேண்டும். இனிமே வந்து அதை போன வீடியோல கூட நான் சொல்லியிருக்கேன், யூரோப் என்ன ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிற கதி என்ன அப்படின்ற இதுல வந்து மெலோனி மேடம் சொல்லியிருக்காங்க, நாங்க வந்து பணம் கொடுக்குறோம், உங்க நாட்டிலே எல்லாம் சுகமா இருங்க, இங்க வர வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னா. அதுக்கும் பல கருத்துக்களும் ஆதரவான கருத்துக்களும் சரி, எதிர்ப்பான கருத்துக்களும் சரி. அதே மாதிரி நம்ம இன்னொரு இடத்துல வந்து பிரான்ஸ்ல வந்து மெரின் லீ பென் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீம் ரைட்டிஸ்ட், நான் வந்து கண்டிப்பா இருக்கிற மைக்ரன்ட்ஸ் எஸ்பெஷலி இஸ்லாமிய மைக்ரன்ட்ஸ் ஃப்ரம் ஆப்பிரிக்கால இருக்கிறவங்களாம் திருப்பி அனுப்பிடுவேன்னு சொன்ன போது அவங்க வந்து கூட்டு கூட்டணி அமைச்சு அவர் தோற்கடிக்கப்பட்டார். முதல் ரவுண்டில் ஜெயிச்சிட்டாரு. ரெண்டாவது ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடந்த ரெண்டாவது ரவுண்டில் வந்து மேக்ரானும் லெஃப்ட் பார்ட்டிஸும் ஒன்னா கூட்டு சேர்ந்துட்டாங்க, இவர் தோற்கடிக்கப்பட்டார் அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம். இந்த மாதிரி டெவலப்மெண்ட்லாம் நடந்துட்டு அதனாலதான் இந்த பர்டிகுலர்லி இந்த நிஜர், அதுல இருந்து தான் நிஜர் அதுவுமே அகடேஸ் அந்த இடத்துல இருந்து தான் இந்த ஹியூமன் டிராபிக் மெயினா நடக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். உங்க கருத்துக்களை பதிவிடுங்க. அடுத்த பதிவுல வந்து ட்ரக் எப்படி வந்து ஆப்பிரிக்கா மட்டுமல்லாம உலக நாடுகள் முழுவதுமே அதனால அஃபெக்ட் அஃபெக்ட் ஆயிருக்கு. அதுல வந்து குறிப்பா இந்த நைஜீரியா, நிஜர், மாலி, புர்கினா ஃபசோலாம் என்னென்ன மாதிரி ரோல்லாம் பிளே பண்றாங்க, எங்கெங்கெல்லாம் போகுது அப்படிங்கிற அதை விரிவா அடுத்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கப்புறமா மூன்றாவது வீடியோல நிஜர்ல இருக்கிற இன்னைக்கு இருக்கிற நிலைமை என்ன, நான்காவது வீடியோவா இந்தியா எப்படி வந்து இதை ஹேண்டில் பண்ண போகுது, இந்தியாவுக்கு எந்த விதத்துல பல நன்மைகள் காத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்க கருத்துக்களை பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம T M content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி ஹானர் பண்ணலாம். நன்றி.